வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் ஜானகி ரத்னா. நான் வந்து இங்கே வந்ததுக்கான முதல் காரணம் வந்து இங்கே நம்ம தவம் முடிக்கும் போது எப்போவுமே நம்ம கேட்குற முதல் வார்த்தை வந்து அமைதி, அமைதி, அமைதி. அதை தேடி தான் நானும் இங்கே வந்தேன். மனசு அமைதி வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை. ஒரு பல வருஷமாக நான் தேடிட்டே இருக்கும்போது எனக்கு கிடைக்கவே இல்லை. நான் பல விதங்களில் அதை நான் ட்ரை பண்ணியிருக்கேன். ப்ரேயர், எனக்கு கடவுள் நம்பிக்கை ரொம்ப ஜாஸ்தியாக இருந்திருக்கு. நான் நிறைய ப்ரே பண்ணுவேன். ஆனாலுமே மனசு அமைதி இல்லாத போதும் பொறுமை இழந்த போதும் ஒரு டைம், ப்ரொலாங் டைம் வந்து எனக்கு அந்த நம்பிக்கை வந்து தக்க வச்சுக்கவே முடியவே இல்லை. சரி ஓகே, மனசு அமைதிக்கு வேறு ஏதாவது ட்ரை பண்ணலாம்னு சொல்லி நிறைய புக்ஸ் படிக்க ட்ரை பண்ணியிருக்கேன், கான்செப்ட்ஸ் தெரிஞ்சுக்கலாம் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் அதெல்லாம் பல்வேறு இது ட்ரை பண்ண பண்ண படிக்க படிக்க எனக்கு வந்து எல்லாமே குழம்பி ஒரு ரொம்ப காம்ப்ளிகேஷன் வந்துருச்சு மைண்டில். அதனால் வந்து கோவம், கேள்வி வர வர கோவமும் வந்து கடவுள் மேலேயும் கடைசியில் கோவம் வந்து எங்கே போகிறதுனே தெரியாமல் இருக்கும் போது கடைசியில் நான் வந்து வீட்டில் நிறைய பேசியிருக்கேன். அது மாதிரி நான் என்னோட அத்தைக்கிட்டையும் தம்பிக்கிட்டையும் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி இல்லை பேசாமல் வந்து டிட்டாச்மெண்ட் தான் ஒரு வழி, நான் வந்து துறவியாக போகிறேன், இந்த மாதிரி சன்னியாசம் இது பண்ண போகிறேன். அதோட மீனிங் கூட தெரியாமல் நான் அப்படிதான் சொல்லிட்டு இருந்தேன். அப்போ அவங்க வந்து என்னை பொறுமையாக நான் சொன்னதையும் கேட்டுட்டு என் கேள்வியிலும் கேட்டுட்டு சொன்னாங்க. அண்ட் என் தம்பி பேரும் வந்து ராம் வேதாத்ரி தான். ஸோ அவங்க மூலியமாக தான் எனக்கு வேதாத்ரியம் வந்து அறிமுகமாச்சு. எங்கள் ஃபேமிலியில் நிறைய பேர் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனால் வந்து முழுமையாக அவங்க கடைப்பிடிச்சனால அவங்க வந்து எனக்கு சொன்னாங்க, ஃபஸ்ட்டு நீ வந்துட்டு ஆழியார் போ, இங்கே ஃபவுண்டேஷன் கோர்ஸ் அட்டன் பண்ணு, உனக்குள்ளே கண்டிப்பாக வந்து உனக்கு கேள்விக்குன்னா ஆன்சர் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அப்படி நான் இங்கே வந்தது தான். அதில் வந்து முதல் மாற்றம் வந்து இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டது வந்து அமைதி தேடும் போது ஃபஸ்ட்டு வந்து அதை நான் வெளியில் நோக்கி தான், இவங்க எப்படி இருக்காங்க, அவங்க எப்படி இருக்காங்க, இதை பார்த்து நான் நிறைய கோவப்படுறது, கேள்வி வந்தது எல்லாம் வந்தது எல்லாமே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு உள்நோக்கி பார்க்கணும். ஃபஸ்ட்டு வந்து உன்கிட்ட என்னென்ன இருக்குது, நீ எது எது எல்லா கோவம் வர்றது, ஆசை வர்றதுல இல்லை கவலை வர்றது எல்லாத்துலேயுமே உன் பங்கு எங்கே என்ன இருக்குன்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணுன்றது தான் நான் வந்து இங்கே முதல்ல நான் கற்றுக்கிட்ட விஷயம். அதுதான். அதையுமே நான் இன்ட்ரோஸ்பெக்ஷன் வந்து நான் ரொம்ப பண்ணுவேன்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் அந்த பண்ண விதமுமே தப்பான விதம்ன்றதும் இங்கே வந்து இங்கே தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் மட்டும் அந்த டெக்னிக்ஸ் வச்சுமே எனக்கு புரிஞ்சுக்கிட்டது வந்து நான் வந்து இன்ட்ரோஸ்பெக்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா சில விஷயங்கள் வந்து இல்லை இவங்க தப்பு பண்ணுறாங்களே அப்படின்னு நினைக்கிறதெல்லாம் வந்து இல்லை, முதல்ல அதில் உன் பங்கு என்ன இருக்குது, அதை மீறியும் அது அப்படி நடந்துச்சுன்னா நீ வந்துட்டு உன்னோட கர்ம வினைன்னு நினச்சி அவங்களுக்கு thank you சொல்லிக்கணும். அதை மீறி உன் பாசிட்டிவிட்டி இன்க்ரீஸ் பண்ணி வாழ்த்து சொல்லி எல்லாம் இது பண்ணும்போது அதிலேருந்து நம்ம கொஞ்சம் வெளியே வரலான்னு கற்றுக்கிட்டேன்.
அதுலேருந்து ஆசைப்படுறதுலையுமே நான் வந்து புக்ஸ் எல்லாம் படிக்க படிக்க கன்ஃபியூஸ் ஆகி சில சில சின்ன விஷயங்கள், இப்போ எனக்கு வந்து தெளிவு வரணும், இல்லை என்னோட ஃபேமிலியில் வந்து ஹாப்பினஸ் வரணும், இந்த மாதிரி நினைக்கிறது கூட இல்லை இதெல்லாம் நினச்சாவே தப்பு அப்படின்னு ஒரு மாதிரி காம்ப்ளிகேட்டடாக இருக்கும் போது அதுவுமே எனக்கு இங்கே வந்து ஆசை சீரமைத்தல் அதெல்லாம் கற்றுக்கிறது போக தேவையான ஆசைகள் வந்து படுறதுனால நமக்கும் நல்லது, நம்ம சுற்றி இருக்கவங்களுக்குமே அது நல்லது. இப்போ நான் வந்து இல்லை எல்லாத்தையும் விட்டுட்டு நான் போகிறேன்னு நினச்சாலும் என்னை சுற்றி இருக்க என்னோட அம்மா அப்பா இல்லை எல்லாருக்குமும் என் சமுதாயத்துக்குமே நான் பண்ணக்கூடிய கொடுக்கக்கூடிய விஷயங்கள் வந்து கொடுக்காம போயிடும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் தேவையான விஷயங்களுக்கு வந்து ஆசைப்படலாம்னு நான் சீரமைக்கிறத தவிர இதுவும் நான் அங்கே எனக்கு வந்த கிளாரிட்டி அது. இதெல்லாம் தவிர வந்து இதெல்லாம் சஸ்டெயின்டாக இருக்கிறதுக்கு வந்துட்டு எப்படி இருக்கும்ன்ற இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாலுமே அதை வந்துட்டு நிலையாக வந்து அதை இது பண்ணணும்னா மனசுல வந்து ஒரு ஒருநிலைப்படுத்தினாதான் அது முடியுன்றதும் எனக்கு நல்லா தெரியும். Because நான் ப்ரே பண்ணும் போதுமே எனக்கு அதுதான் ப்ராப்ளம் வந்தது. அது வந்து இங்கே ஃபஸ்ட்டு மற்ற தவங்கள்லாம் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ண தவிர சாந்தி தவம் பண்ணும்போது எனக்குள்ள நான் ஃபீல் பண்ண அந்த அமைதி வந்து ஃபஸ்ட் டைம் அப்போதான் எனக்கு கிடச்சிது. ஸோ அப்போ எனக்கு அதோட மெடிடேஷனோட இதுவும் எனக்கு அங்கே தான் புரிய ஆரம்பிச்சுது. ஸோ மனசு ஒரு நிலையாக இருந்தால் மற்றதெல்லாம் நமக்கு தெரிஞ்சாலுமே புரிஞ்சாலுமே அதை வந்து ஃபாலோ பண்ணுறதுக்கும் சஸ்டெயின்டாக அதை இது பண்ணுறதுக்கும் வந்து நம்ம மனசை வந்து ஒரு நிலைப்படுத்திக்கணும் அந்த மாதிரின்றதும் மெடிடேஷன் த்ரூவாக எனக்கு புரிய ஆரம்பிச்சுது. சரி, இதெல்லாம் பண்ணி எனக்கு மெடிடேஷன் இதெல்லாமே புரிஞ்சு சூப்பராக இருந்தது, பண்ணிட்டு இருக்கேன். மெடிடேஷன் பண்ண பண்ண வந்து 10 நிமிஷம் பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கப்புறமா ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டு கூட சொல்கிற பேச்சு கேட்குது. லைக் இல்லை நீ இது பண்ணு அப்படின்னு சொன்னால் புரிஞ்சுக்குது, கேட்குது. ஆட்டோமேட்டிக்காக என்னோட உடம்பு வந்து ஒத்துழைக்கவே மாட்டேங்குது. கால்லாம் வந்து வலிக்க ஆரம்பிச்சு. அப்போ ஆட்டோமேட்டிக்காக என் மைண்டு வந்து ஐயோ கால் வலிக்குதே அந்த மாதிரி தான் என் மைண்டு போக ஆரம்பிச்சது. ஸோ தவத்தையுமே எனக்கு அந்த உடற்பயிற்சி நான் ஃபஸ்ட்டு இங்கே வந்து நான் மெயினாக வந்தது மனம், இது உயிர் பயிற்சி இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். உடற்பயிற்சி வந்து எல்லார் மாதிரியும் லைட்டாக நான் கொஞ்சம் அலட்சியமாக தான் இருந்தேன் ஃபஸ்ட்டு. எல்லாமே நமக்கு தெரியும் உடற்பயிற்சியோட இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே தெரிஞ்சாலும் கொஞ்சம் அலட்சியமாக இருந்ததும் இல்லை மூணுமே உடலும் ஒத்துழைச்சாதான் மனத்தையும் நம்ம வந்து ஒருநிலை ஆக்க முடியும். இல்லைன்னா மனசு ஃபஸ்ட்டு வேற எங்கேயோ தான் இல்லை உடல்லையோ இல்லையோ தான் போகும். ஸோ மூணுமையும் வந்து முழுமையாக வந்து ஏன் வந்து ஒருநிலைப்படுத்தி ரெகுலேட் பண்ணி வச்சுக்கணுன்றது வந்து புரிஞ்சது. ஸோ அதனால எனக்கு இவங்க சொல்லிட்டே இருந்த மாதிரி மனவளக்கலை வந்து முழுமையான வாழ்வுக்கு வந்து எப்படி அது உதவுதுன்றத இது வந்து ஃபுல்லாக எனக்கு உணர ஆரம்பிச்சது வந்து டே 5 கிட்ட வரும்போது உண்மையாகவே எனக்கு வந்து அது உணர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ அது போக துறவியம் பற்றியும் நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி அது இல்லாமல் துறவியமோட மீனிங்கும் வந்து கன்ஃபியூஸ் ஆகாமல் எனக்கு புரிஞ்சது வந்து உறவிலே கண்ட உண்மை நிலை தெளிவு அப்படின்றதும் வந்து இங்கே வந்து எனக்கு புரிஞ்சுது. ஸோ என்னால் முடிஞ்சது நான் என்னைய வந்து உள்நோக்கி பார்த்து சீரமைச்சிட்டு அது போக என்னால் முடிஞ்சதை நான் மற்றவங்களுக்கும் என்னை சுற்றுச்சூழல் இருக்கவங்களுக்கும் நான் புரிஞ்சு நடந்துக்கணுன்றது எனக்கு புரிஞ்சுது. ஸோ இது எல்லாமே வந்து ஒரு வகை நம்மளோட எண்ணங்களால தான். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தியும் ரெகுலேட் பண்ண தெரிஞ்சுக்கிட்டோம்னா, அவங்க சொன்ன மாதிரி எண்ணியவெல்லாம் எண்ணியபடியே ஆகும், எண்ணத்தில் ஒழுங்கும் உறுதியும் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது வந்து கம்ப்ளீட்டாக எனக்கு புரிஞ்சிருக்கு. அதை மீறி வரதுக்கெல்லாம் வாழ்த்து சொல்லி, நம்மளால முடிஞ்ச வாழ்த்தை சொல்லிட்டு அருட்காப்பு சொல்லி நம்மளோட எனர்ஜி ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும். முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் நம்ம போடுற எண்ணம் வந்து ஒரு டைம்ல வந்து அவங்களுக்கும் அது மாற்றத்தை உண்டாக்கும் நம்ம நம்பி பண்ணணும் அப்படின்றதெல்லாம் நான் இங்கே புரிஞ்சுக்கிட்டேன். ஸோ கன்க்ளூட் பண்ணுற மாதிரினா, இங்கே வந்து நான் வந்த இதில் வந்து நான் தெரிஞ்சுக்கிட்டது, அமைதியாக இருக்கும்போது நம்ம அறிவு சொல்வதை கேட்க முடியும், அலைப்பாயும் போது கேட்க முடியாது. அது வந்து என்னோட ஃபைனலாக எனக்கு தேவையான கிளாரிட்டி வந்து அதுதான். இப்போ மன அமைதி எப்படி கிடைக்கணும்னு தெரிஞ்சிருச்சு. அது கிடைச்சதுன்னா மற்ற எல்லாமுமே நமக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரியும் நம்ம எண்ணங்கள் கேட்க ஆரம்பிக்கும் அப்படின்றது எனக்கு முழுமையாக புரிஞ்சுது. அண்ட் இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு இந்த அறிவு ஆக்சுவலி கிடைக்கிறதுக்கு எனக்கு உதவியாக இருந்து, அண்ட் இதை ஆரம்பமாக எனக்கு வழி காமிச்ச என்னோட அத்தை அவங்களுக்குமே நான் வாழ்த்து சொல்லி நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். அண்ட் அதை வந்து தெளிவாக எனக்கு புரிய வைக்கிறதுக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடாக புரிய வச்ச எல்லா ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், அப்புறம் இங்கே கம்ஃபர்டபுளாக அந்த எல்லாருக்குமே நன்றி சொல்லி வாழ்த்து சொல்லணும்னு நினைக்கிறேன். வாழ்க வளமுடன். அண்ட் எனக்கு கிடைச்ச கிளாரிட்டியும் இங்கே எல்லாருக்குமே கிடைச்சி, இதோட விடாமல் அடுத்தடுத்து அகத்தாய்வு, பிரம்மஞானம் எல்லாமே போய் முழுமையாக எல்லாத்தையும் உணர்ந்து புரிந்து அதை வந்து கடைபிடிச்சு எல்லாரோட லைஃப்லையும் ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இது இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். வாழ்க வளமுடன்.